சுமார் ஆயிரம் காலத்து வரலாறுங்க. நம்முடைய சோழர் மன்னர்கள் வந்து ஆயிரம் ஆண்டுக்கு முன்பு பல நாடுகளை வந்து கைப்பற்றி ஆட்சி புரிஞ்சாங்க. ஆட்சி புரிஞ்சது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் அவ்வளோ தூரம் ஆழமாக வந்து சென்றடைஞ்சு பல கோயில்கள் கட்டியிருக்காங்க. பல வரலாறு சூடுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆடி திருவாதிரை அப்படிங்கிற ஒரு நாள், அதாவது அந்த நட்சத்திரத்தை பற்றி பல சிறப்புகள் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ராஜேந்திர சோழன் பிறந்த நட்சத்திரமான இந்த ஆடி திருவாதிரை நட்சத்திரமும், ஈசன் அதாவது எம்பெருமான் சிவபெருமான் பிறந்த இந்த திருவாதிரை நட்சத்திரமும், அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி மாதம் ராஜராஜ சோழன் பிறந்த சதய நட்சத்திர இந்த மூன்று நட்சத்திரங்களும் இணைஞ்ச ஒரு வீடியோவா இதை நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த காணொலியை வந்து முழுசும் பாருங்க, வரலாறு ரொம்ப முக்கியம். திருவாதிரை அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றது, அது இல்லாம சக்தி நிறைந்ததுன்னு சொல்லாங்க. இந்த திருவாதிரை நாளானது எப்போ பார்த்தீங்கன்னா ஆடி திருவாதிரைன்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை வந்து அபரீத ஒரு சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவாதிரையை வந்து நம்ம தமிழர் வரலாற்றுல முக்கிய குறிப்புகள்ல இடம்பெற்றிருக்கு.
ஆடி மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நாள், அதாவது திருவாதிரை நட்சத்திரத்து நாள் அன்னைக்கு வந்து தமிழர்கள் எல்லாமே ரொம்ப பக்தி பரவசமா வீட்டு முன்னால வந்து பச்சிலை, மாவிலை கொடி, மஞ்சள் இதை வச்சு வீடை அலங்கரிச்சு கொண்டாடுவாங்க. குறிப்பா ஆருத்ரா தரிசனம் செய்வதன் மூலம் சிவபெருமானுடைய அருளை பெறலாம் அப்படிங்கிறது இந்துக்களுடைய நம்பிக்கை. குறிப்பா திருவாதிரை நாள் அன்னைக்கு சிவபக்தர்கள் எல்லாமே வந்து பெருமளவுல திரளுவாங்க. இந்த நாளன்று சிவன் வந்து நந்தி வாகனத்துல உலா வந்து ஆனந்த தாண்டவம் அரங்கேற்றினார் அப்படின்னு நம்பப்படுகிறது. இதனாலதான் சிவபெருமானை வந்து திருவாதிரை மகத்தில் வந்து சிவலிங்கமாக வழிபட்டு வராங்க.
ராஜேந்திர சோழனுக்கு பல பெயர்கள் உண்டுங்க. கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், இது போல வந்து பல பெயர்கள் இருக்கு. ராஜேந்திர சோழன் அவர்களுடைய அப்பா அம்மா யாருன்னு கேட்டீங்கன்னா, அப்பா வந்து ராஜராஜ சோழன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். தஞ்சாவூரை கட்டின ராஜராஜ சோழன் தான் வந்து அவருடைய தகப்பனார். அவர்களுடைய அன்னை பேர் வந்து வானவன் மாதேவி. அவர்களுக்கு மகனாக பிறந்து இந்த உலகத்துல வந்து மறைக்க முடியாத, அசைக்க முடியாத ஒரு வரலாறை வந்து உருவாக்கிட்டு போயிருக்காரு. ராஜரன் வந்து ஆயிரத்தி பன்னிரெண்டு ஆண்டுல வந்து தன்னுடைய மகனான ராஜேந்திர சோழனை வந்து இளவரசனா மகுடம் சூடுறாரு.
நண்பர்களே, வரலாறு சிறப்புகளுக்கும் வரலாறு பயணத்திற்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
அடுத்த ஒரு ரெண்டு ஆண்டுலயே ராஜராஜன் வந்து இறந்ததுக்கு அப்புறம் ராஜேந்திரன் வந்து ஆட்சிக்கு வந்து அமர்றாரு. ஆட்சிக்கு அவர் உட்காந்து ஒரு நாலு வருஷத்துலயே அவருடைய மகனாக்கு வந்து இளவரசரா பட்டம் சூட்டுறாங்க. அடுத்ததா ஆயிரத்தி பதினாலாவது வருஷத்துலேருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நான்காவது வருஷத்து வரையும் ராஜேந்திர சோழன் தான் ஆட்சி புரிகிறாரு. இந்த காலகட்டம் தான் சோழர்களுக்கு தங்களுடைய திறமையை உலகத்துக்கு பறைசாற்ற விதமா பல போர்களில் ஈடுபட்டு பல நாடுகளை கைப்பற்றினாங்க. கடாரம் கொண்டான் அப்படிங்கிற பெயர் வந்ததே வந்து இந்த காலகட்டத்துல தான். இவர் படையெடுப்பு பார்த்தீங்கன்னா கடல்ல வந்து சுமார் வந்து ஒரு பதினான்கு நாடுகளுக்கு பயணம் செஞ்சு வெற்றி அடைஞ்சிட்டு வந்தாரு அப்படிங்கிறது தான் வரலாறு குறிப்புகள். ராஜேந்திரன் மன்னன் வந்து வடக்கு திசையில வந்து பயணம் செஞ்சு பல நாடுகளும், அதாவது பல ஊர்கள் அப்புறம்தான் நாடுகள் போனாங்க. அப்படி வடக்குல பயணம் செஞ்சு போர் புரிஞ்சு கங்கை புறம் இருக்கக்கூடிய நாடுகளை மாநிலங்களை வந்து கைப்பற்றுறதுனால கங்கை கொண்டான், அதாவது கங்கையை வென்றான் அப்படிங்கிறது தான் வரலாறு. அது மட்டும் இல்ல, அந்த கங்கையில இருக்கக்கூடிய நீரை எடுத்துட்டு வந்து பக்கத்துல வந்து பொன்னேரின்னு ஒரு ஏரியை உருவாக்கி, அதாவது ராஜேந்திரன் சோழன் காலகட்டத்திலேயே பெரிய ஏரியை உருவாக்கி அந்த ஏரியில அந்த கங்கை நீரை கொண்டு வந்து சேர்த்தாப்புல. அது சேர்த்தது மட்டும் இல்லாம gangaikonda cholapuram அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த ஊர்ல வந்து கோயில் இருக்கு பாருங்க, கங்கை கொண்ட சோழீஸ்வரர் அந்த கோயிலுக்கு பெயர். அந்த கோயிலையும் அந்த காலகட்டத்துல வெற்றி நினைவா வந்து கட்டி இன்னைக்கு வரலாற்றுல அதுவும் ஒரு இடம் பிடிச்சிருக்கு. ஆயிரம் ஆண்டுகள் நெருங்கிடுச்சு. அந்த கோவில்ல என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிம்ம கிணறுன்னு ஒரு கிணறு இருக்கும். அந்த சிம்ம கிணறுக்குள்ளதான் அந்த கங்கை நீர் வந்து அப்ப கொண்டு வந்து விட்டுருந்து அந்த நீரை தான் கோயில்ல நடக்கக்கூடிய கோயில்ல இருக்கக்கூடிய அதாவது கருவறையில இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பூஜைகள் பண்றதுக்கு இந்த சிம்ம கிணறுல இருக்கக்கூடிய நீரை தான் எடுத்துட்டு போய் அப்ப வந்து அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கதா கங்கை நீர் எடுத்து வந்து இங்க பயன்படுத்தினாங்க. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த காலகட்டத்திலாம் ஒரு நாட்டை வந்து போர் புரிஞ்சு வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த வெற்றியின் சின்னமா வந்து ஜகஸ்தம்பம்னு ஒரு ஸ்தம்பத்தை தான் நடுவாங்க. ஆனா கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து நம்மளுடைய ராஜேந்திர சோழன் என்ன பண்ணாருன்னா ஜலஸ்தம்பமா உருவாக்குனாரு. நீரை வச்சு அதை கொண்டு வந்து சேர்த்து இதை வித்தியாசமா அந்த வெற்றியை வந்து கொண்டாடினாங்க. இதுதான் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கும் சரி அங்க இருக்கக்கூடிய நீருக்கும் தான் இதுதான் சான்று. இதுதான் வரலாறுல சொல்றாங்க. ஒரு முறை ராஜராஜன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, அதாவது உணவு அருந்திக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து அவருடைய போர்ப்படை தளபதி ராசராயன்னு சொல்லிட்டு அவர் வந்து ராஜராஜன்கிட்ட பேசுறாங்க. ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. என்ன கோரிக்கைன்னு பாத்தீங்கன்னா, திருக்கற்குடின்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அதாவது தற்பொழுதைய திருச்சிராப்பள்ளி. அந்த திருச்சிராப்பள்ளி இருக்கக்கூடிய கோயில்ல வந்து தேவாரம் பாடக்கூடியவங்களுக்கு இடம் கொடுங்க, அவங்க தங்குறதுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்றாரு. அவர் சொன்னதை கேட்ட உடனே இவர் கோவப்படாம மனம் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு உடனடியா ஆஹ் திருச்சிராப்பள்ளியில வந்து அவர்களுக்குன்னு, அதாவது தேவாரம் பாடக்கூடிய நபர்களுக்கு இடம் ஒதுக்கி அதையும் கல்வெட்டுல வடிச்சிருக்காரு. நீங்க ஆச்சரியமா பாத்தீங்கன்னா, ஒரு படையுடைய தளபதி பல்வேறு இடங்கள்ல போர் செஞ்சு வெற்றி புரிந்தாலும் அவர் வந்து வேற எந்த ஒரு டிமாண்ட், எந்த ஒரு நிபந்தனையும் வைக்காம தேவாரம் பாடக்கூடிய சைனவர்களுக்கு இந்த மாதிரி இடம் கேட்டு கொடுத்ததும் வரலாற்றுல ஒரு சிறப்பு மிக்க விஷயமா இருக்கு. அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துல அந்த போர்ப்படை தளபதி பிரம்மராயன் வந்து இறந்துடுறாரு. அதாவது மேலே சாளுக்கிய போர்ப்படை எடுப்புல வந்து போர் புரிஞ்சதுல இவர் வந்து இறந்துடுறாரு. இறந்தவருக்கு ராஜேந்திர சோழனுடைய மகன் வந்து தனியா கோவில் கட்டி இவரை வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்புகள் நடந்திருக்கு. அது கல்வெட்டுலையும் பொறிக்கப்பட்டிருக்கு. சிறந்த சைவனாக இருந்த ராஜேந்திர சோழன் வந்து மற்ற மதத்தினரையும் வந்து சமமாக தான் பாவித்தாரு. எல்லாத்துக்கும் அவங்களுடைய சுதந்திரத்தை கொடுத்திருந்தாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பௌத்தங்கள்லாம் வந்து பௌத்த மதம் அப்பயே இருந்துச்சு. பௌத்த மதம் இருக்கும்போது பௌத்த மதத்தினருக்குன்னு தனியாக கோவில்களும் இடங்களும் கொடுத்து கோவில் கட்டி கொடுத்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு ராஜேந்திர சோழன் வந்து எல்லாத்தையும் மதிச்சு சமமா நடத்தினாருங்கிறது வரலாறு செப்பேடுகள்ல, அதாவது கல்வெட்டுகள்லயே குறிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல வந்து திருவாரூர் மாவட்டத்துல ஒரு பொற்கோவில் இருந்தது. இப்பயும் கோவில் இருக்கு, ஆனா பொற்கோவில் இருந்தது. இந்த பொற்கோவில் வந்து ராஜேந்திர சோழன் வந்து யாருக்காக கட்டினாரு? அதாவது ஏற்கனவே இருந்த கோவிலை ஆஹ் செங்கல் கோவிலா இருந்துச்சு. அதை கற்றிலை கோவிலா மாத்திட்டு அந்த கோவிலுக்கு மேல வந்து தங்க மூலம் பூசப்பட்டது. இன்னைக்கு இல்ல, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ராஜேந்திரன் வந்து இந்த கோவிலை கட்டினாரு. இந்த ஏற்பாடுகள்லாம் வந்து இந்த கோவிலுடைய இவ்வளவு மாற்றங்களுக்கு யார் காரணம்னு பாத்தீங்கன்னா, ராஜேந்திரனுடைய அணுக்கியார்னு சொல்லுவாங்க. அணுக்கியார்னா இப்போ வந்து அணுக்கியார்னு சொல்ற வார்த்தை இப்ப என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா காதலி அப்படின்னு சொல்லுவாங்க. அணுக்கியாருங்கிறவங்க வந்து பறவைன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க, அவங்க மேல வந்து ராஜேந்திரனுக்கு வந்து காதல் இருந்துச்சு. அவங்க மேல இருந்த ஒரு பாசத்தாலையும் அந்த காதலாலையும் வந்து இந்த கோவிலை வந்து அவங்க கேட்டதுக்கு இணங்க மாற்றி அமைச்சாரு. இது வந்து ஆயிரம் ஆண்டுக்கு முன்பே நடந்தது. தாஜ்மஹால் வந்து ஷாஜகான் வந்து தாஜ்மஹால் மும்தாஜுக்காக கட்டினாங்கிறது சமீபத்திய ஒரு நானூறு ஆண்டுகள் தான். ஆனா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே
நண்பர்களே, வரலாறு சிறப்புகளுக்கும் வரலாறு பயணத்திற்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
ராஜேந்திரனுக்கு வந்து அணுக்கியார் இருந்தாரு. அந்த அணுக்கியாருக்காக இவ்வளோ பெரிய ஒரு கோயிலை வந்து புனரமைச்சாங்கிறதெல்லாம் வரலாறுல வந்து மிக முக்கியமான விஷயங்கள்.
மேலும் பறவையின் வேண்டுகோளுக்கு இணங்க இருபதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு கழிஞ்சி பொன் கொண்டும் நாற்பத்தி ரெண்டாயிரம் பழம் செம்பு கொண்டும் தன் பதினெட்டாம் ஆட்சியில் கிபி ஆயிரத்தி முந்நூறு அந்த காலகட்டத்துல தான் எடுத்த கற்றிலைக்கு பொன் வைத்து பொற்கோவிலாக மாற்றி அமைத்தான். அந்த கோவிலின் திருக்குட நன்னீராட்டு பெருநாளில் தன் தேரில் அவ்வம்மையார் உடனிருக்கை கொடுத்து திருவீதியில் பவனித்து தியாக பெருமானை அவ்விருவரும் வணங்கியதாகவும்.
இந்த பொற்கோவிலுடைய தேர் ஊர்வலத்துல வந்து ராஜேந்திர சோழன் வந்து அவருடைய அணுக்கியாரா இருக்காங்க பாருங்க பறவை, அவங்களுக்கு தனியா இடம் கொடுத்து அந்த தேர்லயே ஊரை வலம் வந்திருக்காங்க.
ஊர்ல வலம் வந்தது மட்டும் இல்லாம இவர்களுக்குன்னு அங்க வந்து ஆள் உயர குத்து விளக்கு வச்சு, அதாவது இவங்க இறந்த பின்பு இவர்களுக்குன்னு அங்க குத்து விளக்கு, ஆள் உயர குத்து விளக்கு ரெண்டு வச்சு அதை குத்து விளக்கு ஏத்தி வணங்கிட்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம காஞ்சிபுரத்துலயும் இவர்களுக்குன்னு தனியா கோவில் வச்சு அதை வணங்கிட்டு வந்திருக்கதா கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்கு.
thiruvathirai நட்சத்திரத்தை பத்தி சொன்னோம்னா, சிவன் பிறந்ததும் thiruvathirai நட்சத்திரம், சிவபெருமான் திருமணம் செய்ததும் thiruvathirai நட்சத்திரம், மாமன்னர் ராஜேந்திர சோழன் பிறந்ததும் thiruvathirai நட்சத்திரம். இது போல பல சிறப்புகள் நிறைந்த அந்த thiruvathirai நட்சத்திரத்தை வருகிற ஜூலை மாசம் இருபத்தி மூன்றாம் தேதி, தமிழ்ல ஆடி மாசம் ஏழாம் தேதி மிக சிறப்பாக thiruvathirai நாள் நட்சத்திரத்தன்று இந்துக்கள் கொண்டாட உள்ளனர். குறிப்பாக ariyalur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில்ல வந்து இந்த விழாவை வந்து சிறப்பா ஏற்பாடு செய்து நடத்தி வராங்க.
நீங்களும் இந்த வரலாறை தெரிஞ்சுக்கோங்க, உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. கங்கை கொண்ட சோழீஸ்வரரில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் அருளை பெற்றிடுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.